Your time starts now.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي خلق الإنسان علمه البيان. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. உலகமெங்கும் நிறைந்துள்ள மாந்தரெல்லாம் உறவாட ஒளியாட வழிகள் தந்து அலைகடலில் நீந்துகின்ற திறம் படைத்து ஆழ்கடலில் முத்தெடுக்கும் திறன் கொடுத்து மனமிழந்து பாய்ந்து வரும் அருவி போல மனமிழந்து பாய்ந்து வரும் உணர்வை ஊற்றி வடித்தேனை வடித்தெடுக்கும் வித்தையாவும் கற்பித்த இறைவனை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முத்தே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை சற்றும் பிசுறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சஹதாக்கள், வலிமார்கள், இன்னும் குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே நாம் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியிலே அமர்ந்திருக்கின்றோம். நாம் எல்லாம் படிக்கக்கூடிய இந்த மதரசா எதற்காக நாம் இங்கு வந்திருக்கின்றோம்? யாருக்கா தெரியுமா? மார்க்க கல்வி படிப்பதற்காக. இஸ்லாமிய படிப்பு என்பது, உங்கள்ட்ட ஒரு கேள்வி, இஸ்லாமிய படிப்புங்கிறது கலையா கல்வியா? கல்வி. கலை, கல்வி, கலை இல்ல கல்விங்கிறீங்க. நம்மளுக்குள்ளே இவ்வளவு வேறுபாடு இருக்கும்போது அல்லாஹ் தஆலா தனது அருள்மறையாம் திருமறையிலே கூறுகின்றான், குல் இன்னமல் இல்மு இன்தல்லாஹ், நிச்சயமாக கல்வி என்பது, அறிவு என்பது அல்லாஹ்விடத்தில் இருந்து வருகின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஆனால் அந்த கல்வியை கற்ற ஒருவன் அந்த கல்வியின்படி செயல்பட்டான் என்று சொன்னால் அதுதான் கலை. எனவே இந்த இஸ்லாமிய படிப்பு என்பது கல்வி மற்றும் கலை இரண்டுமே கலந்த ஒன்று, ஒரு மிக பெரும் ஒரு கலையாக இந்த நம்மளுடைய மார்க்கம் இஸ்லாமிய படிப்பு என்பது இருக்கின்றது. இதற்கு ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் ஹதீஸ்களிலே படித்திருப்போம், தலபுல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வல் முஸ்லிமாத். இல்மை தேடக்கூடியது வந்துட்டு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அது கடமையாக இருக்கின்றது என்று நாம் ஹதீஸ்களிலே படித்திருக்கின்றோம். அதற்காகவே நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அதற்காகவே இந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நிகழ்ச்சி தான் கல்வியை கற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது.
முதலில் கலை என்று சொன்னால் என்ன? தப்சீர் என்றால் அது ஒரு கலை, ஹதீஸ் என்றால் அது ஒரு கலை. இது போன்று நாம் இதை விட இன்னொரு மேற்படி விஷயம் சொல்லணும்னா, நம்ம நோன்பு வைக்கிறோம் தெரியுமா, அதுவே ஒரு கலை தான். ஜக்காத்து கொடுக்கிறோம் தெரியுமா, அதுவும் ஒரு கலை தான். இப்படி நாம் சொல்ல போனால் இஸ்லாத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே கலையாக தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு முறை நாம் முஹதீஸ்களிலே இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அதாவது ஹதீஸ் தொகுப்பாளர், ஹதீஸ் கலையை அறிவிக்கக்கூடிய ஒரு நபர், அவர் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பிறக்கும் பொழுது சூரியனை வணங்கக்கூடிய ஒரு கோத்திரத்திலே வ-, பிறந்து வளர்ந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய பெயர் என்னென்று சொன்னால் அப்துல் ஷம்ஸ், சூரியனை வணங்கக்கூடிய ஒரு அடியான். அவருடைய பெயர் என்ன? சூரியனை வணங்கக்கூடிய ஒரு அடியான். ஆனால் பிற்காலத்திலே அங்கிருந்தக்கூடிய ஒரு சேகுமார்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையிலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் அப்பொழுதும் அவர்கள் பெயரை மாற்றவில்லை. சிறிது காலம் செல்கின்றது. அப்பொழுது அவர்கள் ரசூலுல்லாவினுடைய உரையை கேட்பதற்காக மதினாவிற்கு செல்கின்றார்கள். அந்த சமயத்திலே அந்த கோத்திரத்துடன் அந்த நபரும் சேர்ந்து செல்கின்றார்கள். அப்போது ரசூலுல்லாவை பார்த்து அவர்களிடம் பையத்து வாங்கிய பிறகு ரசூலுல்லாவுக்கு தெரிய வருகிறது, இவர்கள் மதம் மாறிய ஒருவர், இவருக்கு ஒன்றும் பெயர் மாற்றப்படவில்லை என்பது தெரிய வந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் ஷம்ஸ் என்று இருந்த பெயரை அப்துல்லா என்று மாற்றி அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடியான் என்று மாற்றி அமைத்தார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு முஹத்திஸாக அவர்கள் இருப்பார்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அவர்களுடைய காலை பொழுதையெல்லாம் ரசூலுல்லாஹ் செய்யக்கூடிய உரைகளையும் உபதேசங்களையும் தொழுகையிலையும் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். பிறகு நைட்டு இரவு நேரங்களை இரவை மூன்றாக பிரித்து ஒன்றிலே ரசூலுல்லாஹ் செய்த அனைத்து சொல்லிய அனைத்து செயல்களையும் த-, திரும்ப ரிவிஷன் பார்த்து கொண்டும், அடுத்த இன்னொரு நைட்ல தூங்கி கொண்டும், அடுத்து மீண்டும் எழுந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு செயலையும் செய்த ஒவ்வொரு செயலையும் அவர்கள் அங்கீகரித்த அனைத்தையுமே ஹதீஸ் தொகுப்பாக எழுதுகிறார்கள். இப்படி எழுதி கொண்டிருக்கும் வேளையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மதீனா பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுது அவர்கள் ஒரு விலங்கினை தனது போர்வையால் போர்த்தி கொண்டு செல்கின்றார்கள். இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா என்னது இதுன்னு டக்குன்னு கேட்கிறாங்க. கேட்டோன்னே அப்துல்லா டக்குன்னு அவங்க அந்த போர்வையை எடுத்துட்டு யா ரசூலுல்லாஹ் பூனை தான் யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபா ஹுரைரா யா அபா ஹுரைரா என்று அவர்களை பூனையுடைய தந்தையே என்று அழைத்தார்கள். அன்றிலிருந்து அவர்களுடைய பெயர் அபு ஹுரைரா என்று அனைத்து ஹதீஸ்களிலும் எழுதப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மேதையாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அதிகமான ஹதீஸை தொகுத்த ஒருவர் தான் வேற மதத்தில் இருந்து இஸ்லாத்தை மாறிய ஒருவர்கள். நாமெல்லாம் என்ன நிலைமையில் இருக்கின்றோம்? இப்படிப்பட்ட ஹதீஸை கூட கற்க நம்மால் இயலவில்லை. ஒரு சிறிய ஹதீஸை மனனம் செய்துவிட்டு அதை மீண்டும் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுவே நம்மால் முடியவில்லை. ஆனால் அந்த ஹதீஸ்களை வல்லுநர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸையும் அவர்கள் மனனம் செய்துதான் அதை விட்டார்கள், மனனம் செய்துதான் அதை பரப்பினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா தனது அருள்மறையாம் திருமறையிலே கூறுகின்றான் அல்லவா, அல்லமல் இன்சான மாலம் யாலம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், தனது கல்வியை அல்லாஹ் தாலா அவர்கள் அறியாதவற்றிலிருந்து தனக்கு கற்றுக் கொடுக்கின்றான், மக்களுக்கு இன்சானுக்கு அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுக்கின்றான் என்று சொல்கின்றான். அல்லாஹ் தாலாவே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இல்மு தான் நாம் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய படிப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸிலே இருக்கின்றது, அல்லாஹ் தாலா அழகானவன், ஆனால் அல்லாஹ் தாலா அழகாக இருக்கக்கூடிய ஒரு நபரை நேசிக்கின்றான். கலையாக, அதாவது அழகான முகத்தோற்றத்திலேயோ வடிவத்திலேயோ கிடையாது, அவர்களுடைய அமல்களிலும் அவர்களுடைய இல்முகளிலும் இருக்கக்கூடிய அந்த அழகை அல்லாஹ் தாலா ரசிக்கின்றான் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சின்ன வேலையா பள்ளிவாசல் பக்கம் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க அந்த வேலையில நடுவுல ஒரு சிறுவன் அந்த ஒரு ஆறு பக்கத்துல உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கின்றான். அவன் வந்து ஒரு தாலிபுல் இல்ம், அதாவது இல்மை தேடக்கூடிய ஒரு மாணவன், ஸ்கூல் பை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். அது அழுதுட்டு இருந்ததை பார்த்துட்டு ரசூ அவங்க அபூ ஹனீஃபா இமாம் அவங்க தாண்டி போயிட்டாங்க. டக்குன்னு அப்படி திரும்பி பார்க்கறாங்க. திரும்பி பார்க்கும்போது பார்த்தா அவன் அழுதுகிட்டு இருக்காங்க. அழுது பார்த்தா திரும்ப வந்து அவன்கிட்ட என்ன என்னப்பா தம்பி ஏன்பா அழுகுற என்னன்னு கேட்டோன்னே அவன் சொல்றான், நான் போட்டுட்டு வந்த செருப்பு நான் கால் கழுவும் போது இந்த தண்ணியோடு சேர்ந்து போயிடுச்சு, இப்போ நான் எப்படி ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். இதை கேட்டோன்னு அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் தாங்க முடியாமல் உடனே சென்று பக்க அருகில் இருக்கக்கூடிய ஒரு சந்தையிலே காலணியை வாங்கி கொண்டு வந்து அந்த சிறுவனிடம் கொடுத்தவுடன் அவன் மிகவும் மகிழ்ச்சியுடன் வகுப்பு பள்ளிக்கு செல்கின்றான். அவர்கள் சென்று அவனை அதோடு விடவில்லை, மீண்டும் அவன் பின்னாலே செல்கின்றார்கள். அவன் எங்கு செல்கின்றான் என்று பார்த்து அந்த பள்ளிக்கூடத்திலே போய் அவனை பற்றி விசாரிக்கும் பொழுதுதான் தெரிகின்றது, அவன் ஒரு ஆர்வமுள்ள மிகவும் மிகவும் அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு ஆர்வமுள்ள ஒரு மாணவன் என்று தெரிய வந்தவுடன் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவனுடைய மொத்த செலவையும் மொத்த கல்வி செலவையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த மாணவனுடைய கல்வியை அல்லாஹ் தஆலா இவர்களின் மூலியமாக வளர்க்க செய்தான். அப்படிப்பட்ட ஒரு கல்வியை கற்கதான் நாம் எல்லாம் இங்கு நம்முடைய இம்ரான் உஸ்தாத், நம்முடைய ஜாகிர் உஸ்தாத், நம்முடைய முசமில் உஸ்தாத் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே நாம் எல்லாம் இங்கே படித்துக் கொண்டிருக்கின்றோம். இவர்களின் மூலமாக நாம் எல்லாம் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சொல்ல போனால் இல்மை கற்பது என்பது ஒரு ஹதீஸிலே வருகின்றது. உனக்கு தேவையான அறிவு வேண்டும் என்று சொன்னால் நீ சீன தேச சீன தேசம் சென்று கூட பார் என்று ஹதீஸிலே கூறுகின்றார்கள். அப்ப எப்படிப்பட்ட ஒரு விளங்குதலாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இனி வரக்கூடிய காலத்திலே கல்வியை கற்று நல்லபடியாக இருக்க வாய்ப்பை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.